மக்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி மீனை பிடிக்க ஆசைப்படுறீங்க. அதே நேரத்தில் பெரிய ஜிலேபி மீனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் வாங்க. மீன் பிடிக்க உங்களுக்கு தேவைப்படுறது ரெண்டே விஷயம் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தேவையான பொருள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொறுமை. இந்த மாதிரி பெரிய ஜிலேபி பிடிக்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தேவைப்படுறது கரெக்டான ராட் ரீல் செட்டப். அதுக்கப்புறம் தூண்டி முள்ளை எப்படி கட்டியிருக்கீங்கிறத முக்கியமான விஷயம். தூண்டி முள்ளை கட்டுறதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. கரெக்டான முள்ளை எடுத்து கரெக்டான முடிச்சு போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஈயத்தை போட்டிங்கன்னா அது சுத்தமாக ஆடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதவைக்கு ஃப்ளோட் அட்டாச் பண்ணும். இந்த ஃப்ளோட்டை நகர்ற மாதிரி அட்டாச் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெட்டர். அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் மண்புழு. மண்புழுல பல வகை இருக்கு. அதுல ஒரு மண்புழு எடுத்து இந்த முள்ளு தெரியாத அளவுக்கு கோர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு. ஆழமான பகுதியை பார்த்து தூரமா தூக்கி வீசுனீங்கன்னா வீசின அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா மீன் கடிக்க ஆரம்பிச்சிடும். மீன் கடிக்குதுன்னு உடனே இழுக்கக்கூடாது மக்களை. இந்த மாதிரி சின்ன சின்னமா இழுத்தா அது சின்ன மீன். இந்த மாதிரி ஃப்ளோட்டை நல்லா உள்ள இழுத்துச்சு அப்படின்னா அது பெரிய மீன். டக்குன்னு சுண்டி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவருக்கு நல்லாவே மீன் மாட்டிரும். அட பாவிகளா, ஒரு மணி நேரமா தூண்டில் போட்டதுன்னா ஆனா எனக்கு மாட்டாம பக்கத்துல இருக்க அவருக்கு பெரிய மீனா மாட்டிருச்சு மக்களே. ஒரு காமெடியான இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க அமுக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. அவரோட